இத்தனை நாட்களாக நம்முடைய ஜபங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் அதிகம் கேட்டிருக்கிறார். சிலது கேட்டு செய்திருக்கிறார், சிலது அப்படியே வைத்திருக்கிறார். வைப்பதற்கான காரணம் நமக்கு தெரியும். அவர் நம்மை நன்றாய் புரிந்திருக்கிறவர். நாம தான் அவரை நல்லா புரிஞ்சிக்கல. அவர் அன்பு நிறைந்தவர், நீதி உள்ளவர். அவருக்குன்னு ஒரு நீதி இருக்கு. தயவு உள்ளவர், மன்னிப்பார். ஆனா குற்றத்தை மன்னிப்பார், குற்றத்துக்கு உறுதுணையா இருக்க மாட்டார். அப்படி அன்புல நிறைஞ்சவரா இருக்கிறார். அந்த அன்பு நம்ம கையில எதிர்பார்க்கிறவரா இருக்கிறார். நேற்றைய தினத்துல வந்தவங்களுக்கு தெரியும், நமக்குள்ள யார் இருக்காரு? நமக்குள்ள யார் இருக்காரு? நேத்து வந்தவங்க சொல்லுங்க சத்தமா. இயேசு இருக்கிறார். இப்ப இயேசு இருக்கிற நமக்குள்ள இருக்கிற அந்த இயேசு நம்ம மூலமா வெளிப்படுவார். அந்த வெளிப்பாடு எப்படி இருக்கணும்? இயேசுவை போல இருக்கணும். இயேசுவை போல மன்னிக்கிற குணம், இயேசுவை போல அன்பு செலுத்துகிற குணம். பொய் பேசக்கூடாது, புறம் கூறக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. அநேக காரியங்கள் எபேசியர்ல நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாம் வசனத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு வசனத்தை நீங்க மீண்டுமாய் அநேகர் வாசித்து பாருங்க. அதுபோல நம்ம வாழ்க்கை இருந்தா, நம்ம வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம தான் ராஜாக்கள், நம்ம தான் ராஜாக்கள், நம்ம தான் அதிபதிகள், நம்ம தான் டாக்டர். ஒருத்தருக்கு ஏதோ உதவி செய்யணும் நீங்க உதவி செய்வீங்க. டாக்டர்னா ஒருத்தருக்கு சுகம் கிடைக்கணும்னு நீங்க ஜெபம் பண்ணா சுகம் கிடைக்கும். நோ மாத்திரை, நோ பணம். ஒரு ஆலோசனை கர்த்தா. அநேகருக்கு பணம் இருக்கு, அதை சரியான முறையில செயல்படுத்த முடியல. அநேகருக்கு உழைக்கும் திறன் இருக்கு, அதை சரியாக திறன்பட செய்ய முடியல. எதை செய்வதுன்னு நீங்க ஆண்டவரோட இருந்தா ஆலோசனை தருகிற தேவன். அவருடைய ஆலோசனை எல்லாம் உறுதியானது, நிலைத்து நிற்கும். அந்த தெய்வம், அந்த இயேசுவோட நம்ம நம்முடைய ஜீவிய காலம் முழுவதும் இருக்கணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? என் ஜீவ நாட்கள் எல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பேன். நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தான். இதை உணர்ந்தவர்களாக, அதை ஏற்றுக்கொள்ளவர்களாக, விசுவாசிக்கிறவர்களாக.